ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதை வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துவிடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போய்டுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த இல்லையானால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்துலேயும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்தில் இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவா வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரைலாம் அனுப்புங்கள் உங்களோட என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரீஷம்னுவா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமான்றது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேனா லக்ன சந்தியும் வந்துடுறதுல இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துகிட்ருக்குன்னு நினச்சின்றிருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுருக்கும் அதனால் அவளகே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலே இருக்கார் சனி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் ஜென்ம சனி நடக்கிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியில் சனி இருக்கார் சனியே ராசிநாதனாகவும் இருக்கார் அதனால மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது வந்து உங்களுடைய உழைப்பின் பலனாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா தனஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு நாலாம் இடத்துல இருக்கார் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் பார்த்த இல்லையானால் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறார் அமையிறது அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு அதிபதிகள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தன காரகன் தன ஸ்தானத்திலேயே இருக்கிறதும் அதனால் பண வரவுன்றது வந்து டேப்லேருந்து வரக்கூடிய எண்ணெய் மாதிரி எந்த ஒரு பிசுருமே இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் பணம் வந்துட்டே இருக்கும் ஆனால் உடல் உழைப்பும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஆனால் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடைகிறார் நீச்ச பங்கம் அடைகிறது மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் வரும் அஞ்சு எட்டின் அதிபதியான புதன் அது வந்து உங்களுக்கு வந்து நீச்ச பங்கம் அடைகிறதுனால இருக்கக்கூடிய கூடிய வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சி அதில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்த்த ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பரிவர்த்தனை யோகத்தில் வேறு சேர்ந்துருக்கு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் அதுதான் நல்லது ஏன்னா டக்குன்னு பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழில் மூலியமாக அதிகமான லாபங்கள் வரக்கூடிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டி தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரனும் உச்சம் பெற்று போகிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம்னா அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த புதனுடைய நீச்சம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால திடீர் வெளிநாடு பிரயாணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்கறது பெரிய விசேஷம் அதுவும் வந்து நல்ல சயன சயன ஸ்தானங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் நல்ல ஒரு தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக போகிறது இதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் மன அழுத்தம் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் மூணு தரம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய கா காலகட்டம் ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு அதில் வந்து ஏற்றம் கிடைக்கும் அதாவது பாசிட்டிவ் சயின்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மலட்டுத்தன்மை போக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் என செவ்வாய் மூணாம் அதிபதி மூணுக்கும் மூணில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர சுக்ரனும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சப்தமாதிபதியும் உச்சம் பெற்றுருக்க அதனால் எதிர்பால் நத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த கா மாசத்தில் பார்த்த இடையினால் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும் அதனால் எல்லா முயற்சிகளும் வெற்றியடையும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் எது அப்படின்னு சொன்னால் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டிரம நாட்கள்ன்றது வந்து உங்களுடைய மதிகாரகன் அதாவது ஜாதக பொதுவாகவே பார்த்த இல்லையானால் சந்திரன மதிகாரகன் சொல்கிறது உண்டு சந்திரன மதிகாரகன் சொல்கிறதுனால மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அதை தவிர வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திரனுக்கு உண்டான எடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய இது கோசாலையில் அகத்தி கொடுத்துட்டு கொடுத்துட்டுவாங்கோ இல்லைன்னா அறையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அல்லிப்பூ கொடுத்துட்டு வாங்க அதனால் வந்து உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அது தவிர பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் என்னென்னக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த நாட்களில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் யார்கிட்டையும் காசிப்ஸ் வச்சுக்காதீங்க அது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது மொத்தத்தில் பார்த்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மெண்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் வெளிநாடு பயணம் ஷார்ட் ட்ரிப் அதாவது குறைந்த டைம் போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு பயணம் இருக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும் தொழிலில் பெரிய அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்கோ அங்கே துர்க சன்னதி இருக்குது அந்த சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்த இந்த அந்த பீடாதிபதிகள் ரிஷிகள் அந்த முனிகள் இவர்களுடைய சன்னதிகள் இருக்கும் சித்தர்கள் யோகிகளுடைய சன்னதிகள் இருக்கும் அந்த சன்னதியில் கண்டினியூஸாக ஒரு பத்து நாள் பதினோரு நாளைக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கும் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடைபெறக்கூடிய பாகியம் உண்டு